Vijay வருகையால் சூடாகும் அரசியல் களம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வேறு மாதிரி இருக்கும். ஆர் கே சுரேஷின் சுளீர் பேட்டி. பாஜகவில் அண்ணாமலைக்கு நெருக்கமாக இருந்த நடிகர் rksuresh மீது ஆருத்ரா மோசடி வழக்கில் புகார் சொல்லப்பட்டது. அவர் பாஜகவிலிருந்து விலகி ஐஜேகேவில் இணைந்தார். இந்நிலையில் விஜயின் அரசியல் என்ட்ரி குறித்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்தும் சுரேஷ் கருத்து தெரிவித்துள்ளார். ஆருத்ரா மோசடி வழக்கில் rksuresh பெயர் அடிபட்டது. இதையடுத்து அவர் சிறிது காலம் தலைமறைவாக இருந்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை அரசியலால் என் சினிமா வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது, எனவே சினிமாவில் கவனம் செலுத்தப் போகிறேன் என்று கூறியிருந்தார். அண்ணாமலை லண்டனிலிருந்து திரும்பும் வரை அவர் பாஜகவில் தான் இருந்தார். அண்ணாமலை தமிழ்நாடு திரும்பிய சில நாட்களில் சுரேஷ் பாஜகவிலிருந்து விலகினார். அதன் பிறகு ஐஜேகே கட்சியில் இணைந்தார். அந்த கட்சியில் அவருக்கு அகில இந்திய அமைப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த rksuresh, அரசியலில் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு செல்வது எல்லாம் அனுபவம்தான். பாஜகவில் கடந்த ஏழு ஆண்டுகள் மக்களை சந்தித்த அனுபவத்துடன் தற்போது ஐஜேகேவில் இணைந்துள்ளேன். இங்கு என்னுடைய தகுதிக்கேற்ற பதவியும் கொடுத்துள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கினேன். என் மீது விமர்சனங்கள் ஆயிரம் இருக்கலாம். நாம் எப்படிப்பட்ட நபர் என்பது உலகுக்கு நன்கு தெரியும். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து திரைத்துறையில் இருக்கிறேன். எவ்வளவு தூய்மையானவனாக இருக்கிறேன் என்று அனைவருக்கும் தெரியும். விமர்சனங்கள் வர வரதான் ஒரு மனிதன் வளர முடியும். எனக்கு பாஜகவில் நிறைய நண்பர்கள் இருக்கின்றார்கள். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூட நல்ல நண்பர்தான். அதில் அரசியல் ரீதியாக சிலருடன் முரண்பாடுகள் இருந்தன. மற்றபடி பாஜகவில் எந்த வருத்தமும் இல்லை. அது அரசியலில் இருக்கத்தான் செய்யும். ஐஜேகேவை சின்ன கட்சி என்று என்னால் சொல்ல முடியாது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகளாக கட்சி வெற்றிகரமாக இயங்குவதே பெரிய சாதனைதான். கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காகத்தான் எனக்கு பதவி கொடுத்துள்ளனர். Vijay சாரின் அரசியல் வருகை தமிழ்நாட்டிற்கு தேவை. ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம். புதிய அரசியல் கட்சி தொடங்கியுள்ள அவருக்கு என் வாழ்த்துக்கள். இப்போதுதான் அரசியலில் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இன்னும் ஓராண்டு உள்ளது. அவர் களத்தில் இறங்கி விளையாடட்டும். இங்கு எல்லா அரசியல் கட்சிகளும் அனுபவம் வாய்ந்தவைதான். திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் களத்தில் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியின் உண்மையான பலம் தெரிய வாய்ப்புள்ளது. இதுவரை சந்தித்த தேர்தல்கள் வேறு, இந்த தேர்தல் வேறு மாதிரி இருக்கும். களம் சூடாக இருக்கும் என்று அவர் பேட்டியளித்துள்ளார்.